வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சனி தோஷமும் அதற்கு பரிகாரமும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ சனி தோஷம் வந்து எங்கெல்லாம் சனி பகவான் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அது சனி தோஷமாக ஏற்படுத்துது, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பரிகாரம்லாம் செஞ்சானா அவங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுது பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஜாதகத்தில் பாருங்கள், சனி பகவான் வந்து லக்னத்திலேயோ, அதாவது ஒன்றாம் இடத்தில், இரண்டாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், பன்னிரெண்டாம் இடத்தில், இங்கே ஏதாவது ஒரு இடங்கள்ல சனி பகவான் இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமணத்தில் காலகட்டங்களில் தாமதம் தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்க. ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவர் மந்த கிரகம், நிதானமாக நகரக்கூடிய தன்மை கொண்டவர். அப்படிங்கிறதுனால ஆணுக்கும் சரிங்க பெண்ணுக்கும் சரிங்க, இந்த இடங்கள்லாம் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணத்தில் வந்து தாமதம் ஏற்படுத்துது, தடையை ஏற்படுத்துது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த இடங்கள்லாம் சனி பகவான் இருந்தால் இந்த மாதிரி ஏற்படுத்துதா அப்படின்னா ஒரு சிலருக்கு பாருங்க, இந்த இடங்கள்ல இருந்தாலும் அவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுத்துருது, திருமணம் ஆயிடுது. இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில நிம்மதி இருக்கா அப்படின்னு பார்த்தா அது கிடையாதுங்க. ஏதாவது ஒரு காரணத்துல அவங்களுக்கு வந்து கணவனும் மனைவியோ ஒற்றுமை குறைபாடா இருக்காங்க. அதாவது ஒன்று சொல்லுவாங்க பாருங்களேன், அதாவது ஊருக்கு திருமணம் செஞ்சுட்டு பேருக்கு பொழைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு சிலர். அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த இடங்கள்லாம் சனி பகவான் இருந்தானா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு உயிர் காரகத்து மூலயமா ஏதாவது ஒரு சங்கடங்கள் அந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. சரி, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சரி, இப்போ லக்னத்தில் சனி பகவான் இருந்தாலோ, லக்னத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலோ, கலஸ்தரஸ்தானமான ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலோ, அதாவது ஆயுள் ஸ்தானம் ஆண் ஜாதகத்துக்கு அது எட்டாம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானமாக வரும், பெண் ஜாதகத்துக்கு வந்து எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானமாக வரும். அங்கே எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலோ, அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலோ, இந்த இடங்கள்லாம் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் இது தோஷத்தை ஏற்படுத்தும் அவங்களுக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் இப்போ சொல்லுது. இந்த மாதிரி இடங்கள் இருந்தால் இப்போ இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, திருமணம் தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து ஒரு சில லக்கணுக்கு திருமணம் கொடுத்துருது, ஆனால் திருமண வாழ்க்கை நிம்மதி இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா. அது என்ன காரணம் அப்படின்னா, அங்கே சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த லக்னத்துக்கு யார், அவர் அங்கே உட்காந்துருக்கிற இடம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, அவர் வாங்கியிருக்க சாரநாதனும் வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, சனி பகவானோட இணை சனி பகவானோட இணைந்த கிரகங்கள் யார், பார்க்கக்கூடிய கிரகங்கள் யார், அதெல்லாம் பொறுத்தே சனி பகவான் அங்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்து அவங்க பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ அந்த லக்கணத்துக்கு அவர் சுபர் யோகராக வந் வந்தாலும் சரிங்க, அவர் அந்த இடத்துல அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த லக்னத்துக்கு இந்த இடங்கள்லாம் அப்படின்னு, இந்த இடங்கள் ஏதாவது ஒரு இடத்துல அந்த சனி பகவான் இருந்து திருமண காலகட்டங்களில் அந்த சனி பகவானுடைய திசை நடந்தால் வந்து அவங்களுக்கு திருமணம் கொடுத்துருது. ஏன்னா அந்த லக்னத்துக்கு வந்து அவர் சுபர் யோகராக வரும் பட்சத்தில் அவர் நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுத்துருது. ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் அவருக்கு நிம்மதி இல்லாத அமைப்பெல்லாம் வந்துடுதுங்க. அவங்களுடைய திசா காலங்கள் நல்ல பலன் கொடுத்தாலும் அந்த லக்னத்துக்கு பகை கிரகங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அந்த ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் பாருங்கள், அந்த உயிர் காரகத்தோடு அந்த ஜாதகருக்கு நிம்மதி இல்லாத பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்க லக்ன சுபராக சனி பகவான் வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுத்துருது. சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன். சரி, இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் அந்த சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் லக்னத்துக்கு சுபராகவே இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரம் நம்ம மூல நூல்களில் வந்து ஜோதிட சாஸ்திரம் அந்த மூல நூல்களில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனை இருந்து சனி திசை யோகமாக நடந்தாலும் சரி, அதாவது அந்த லக்னத்துக்கு யோக கிரகமாக இருந்து சனி திசை நடந்தாலும் ஒரு சிலருக்கு நன்மை கொடுக்குது. அதே பகை திசை நடக்கும்போது இந்த மாதிரி அஷ்டம சனி ஏழரை சனி வரும் காலகட்டத்தில் பிரச்சனை வருது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அல்லது ஒரு சிலருக்கு திருமணம் தாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, திருமணம் வந்து உரிய காலத்தில் திருமணம் அமையலை. ஏன்னா சனி பகவான் லக்னத்தில் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, கலஸ்தர ஸ்தானத்தை பார்த்துட்டு வரேன். இப்போ இரண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்தில் இருந்தால் எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானத்தை பார்த்துட்டு வரேன். இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் லக்னம் இரண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இங்கே எங்கேயாவது ஒரு இடங்கள் சனி பகவான் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் தாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, தடை ஏற்படுத்திகிட்டே இருக்குது, வ கரெக்டாக அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வரன் அமையலை, பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பரிகாரம் நம்ம மூல நூல்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சனி தசை நடக்கலை அப்படின்னாலும் திருமணம் தாமதம் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு போய் நெய்வேத்தியம் செய்கிறது, அல்லது வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, அல்லது அபிஷேகம் செய்கிறது, அவங்க பேர் அர்ச்சனை செய்கிறது, இந்த மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அவங்களால முடிஞ்சது, அவங்க பக்கத்துலேயே கோயில்கள் இருந்தால் அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அவங்க போய் வஸ்திரம் தான் வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி நான் மேலே சொன்னீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒன்று அவங்களால என்ன முடியுதோ அதை தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் அவங்க செஞ்சுக்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு சனி பகவானுடைய தோஷம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சனிக்கிழமை தோறும் அவங்க தொடர்ந்து போனாலே போதுங்க, நன்மை உண்டாக அமைப்பு உண்டு. மீறி கொஞ்சம் வசதி இருக்கிறது வசதி இருக்குது அப்படின்னு அப்படின்னு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமான சனி பகவானுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, நெய்வேத்தியம் செய்கிறது, அல்லது அபிஷேகம் மாதிரி செய்கிறது, அவங்க பேரில் தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க அப்படின்னு இருந்தால் முடியாதவங்களுக்கு அங்கே கோயிலில் வாசலில் இருக்காங்க இல்லைங்களா, அங்கே வந்து முடியாத இருக்கிறவங்க வயசானவங்களாக இருந்தாங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணிமணி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது அவங்களால முடிஞ்சால் இந்த மாதிரிலாம் தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த தோஷ நிவர்த்தியாகி அவங்களுக்கு உரிய காலத்தில் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடுது. சரிங்களா? அந்த லக்னத்துக்கு சுப கிரகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி அஷ்டம சனி ஏழரை சனிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுட்டு வந்தால் அந்த தோஷம் நிவர்த்தியாகி சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் உண்டுங்க. பொதுவாக சனி பகவான் தோஷ பரிகாரம் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே போய் இப்போ நான் சொன்ன மாதிரி பரிகாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, நன்மை உண்டாகக்கூடிய அமைப்பாயிடும். திருமணமும் நல்லபடி கைகூடக்கூடிய அமைப்பும் உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.